வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு நாலு சென்ட்டில் வடக்க பார்த்து ஒரு ஆயிரத்தி நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டி சேல்ஸ்க்கு வந்திருக்க வீட்டை தான் பார்க்க போகிறோம். நிறைய கஸ்டமர் கொஞ்சம் லோ பட்ஜெட்டில் வீடு இருந்தால் சொல்லணும்னு சொல்கிறீங்க. இந்த வீடு வந்து அந்த மாதிரி ஒரு வீடு தான் அது. இந்த வீடு பார்த்திங்கன்னா முப்பத்தி ஆறு லட்சம் சொல்கிறாங்க, ஆனால் குறைச்சி பேசிக்கலாம். வீடு சூப்பர் வீடுங்க. நல்லா வெளித்தோற்றம்லாம் பார்த்தீங்களா, அது கார் பார்க்கிங் பாருங்கள். கார் பார்க்கிங் சூப்பராக இருக்கும். பதினாறுக்கு பதினாலு சைஸில் கார் பார்க்கிங் இருக்குது. நல்லா ஹைட் ஏற்றி கட்டியிருக்கிறாங்க. கிரானைட் போட்டிருக்காங்க ஸ்டெப்புக்கு. டோர் பார்த்திங்க அப்படின்னா தேக்கூட்டில் க பண்ணியிருக்கிறாங்க. சுற்றி ஃபுல்லாக வெளியில் ஒரு பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. வெளியில் ஃபுல்லாக வால் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. ஹால் பாருங்கள், பதினாறுக்கு பதினொன்று சைஸில் சூப்பராக கிரானைட் போட்டு சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் டிவி ஷோகேஸ் எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. காற்றோட்டத்துக்கு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. கிச்சன் பார்க்குறோம். பத்துக்கு பத்து சைஸில் கிச்சன் அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாக செல்ஃப் கொடுத்துருக்காங்க கிச்சன் ஃபுல்லாகவே. கிச்சன்லேயும் வால் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. பெட்ரூம் பார்க்குறோம். இந்த பெட்ரூம் பதினாறுக்கு பதினொன்று சைஸில் அமைஞ்சிருக்கு. அட்டாச் பாத்ரூம் சேர்ந்து அமைஞ்சிருக்குங்க. ஃபுல்லாகவே கிரானைட்டு தான். ஒரு செல்ஃப் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸ்லாப்பும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம். இது ஒரு வெஸ்டர்ன் பாத்ரூமுங்க. ஃபுல்லாகவே டைல்ஸ் மேலே ஒரு ஏழு அடி ஃபுல்லாகவே டைல்ஸ் கொடுத்துட்டாங்கங்க. சூப்பராக கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் பார்த்திங்க அப்படின்னா மேலே ஒரு செல்ஃப் நல்லா பெரிய செல்ஃபாக கொடுத்துருக்காங்க. மேலே பொருட்கள் நிறைய வச்சுக்கலாம். இந்த வீடு எக்ஸாக்டாக தென்காசி மாவட்டம் தென்காசியில் இருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. பாவூர்சத்திரத்து பக்கத்தில் இருக்குது. பாவூர்சத்திரத்தில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட்டில் தாங்க இருக்குது. லோன் போட்டுக்கலாம். அது அப்ரூவல் பிளாட்டில் தான் அமைஞ்சிருக்குது. ரெண்டாவது பெட்ரூம் பார்க்குறோம். அது பத்துக்கு பன்னிரெண்டு சைஸில் அமைஞ்சிருக்குங்க. அந்த பெட்ரூம் செல்ஃப் கொடுத்துருக்காங்க. சூப்பராக கொடுத்துருக்காங்க வீடு. இது நல்லா சூப்பராக கட்டியிருக்கிறாங்க. பாத்ரூம் பாருங்கள், இதுவும் அட்டாச் பாத்ரூம் தான். மொத்தம் அந்த வீட்டுக்கு இது ஒரு இந்தியன் பாத்ரூம். இது மொத்தம் இந்த வீட்டுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், ரெண்டு அட்டாச் பாத்ரூம், வெளியில் ஒரு பாத்ரூம் ஒன்று, மொத்தம் மூணு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. வீடு நல்லா பிரம்மாண்டமாக சூப்பராக கட்டியிருக்காங்க. கார்னர் பிளாட்டில் அமைஞ்சிருக்குங்க வீடு. வடக்கு பார்த்தும் மேற்கு பார்த்தும் அமைஞ்சிருக்கு. இந்த வீடு யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்க நமக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களிடம் பகிர்ந்துடுங்க.
நீங்கள் லோன் போட்டுனாலும் இந்த வீடு எடுத்துக்கலாம். உங்களுக்கு சுற்றி வீடுகள் அமைஞ்சிருக்குங்க. சுற்றி சுற்றி வீடுகள் ஃபுல்லாகவே இருக்குது. நல்ல தண்ணி லைன் இருக்குது, போர் இருக்குது. வெளில பாத்ரூம் பாருங்கள், அதுவும் கொடுத்துருக்காங்க. இது இந்தியன் டாய்லெட் தான் அது. இந்த மாதிரி நம்மகிட்ட வந்து லோ பட்ஜெட்டில் உள்ள வீடுகள் வந்து ஒரு ஃபிலோ டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து வீடுகள் அமைஞ்சிருக்குங்க. நம்ம லோன் மூலமாகவும் போட்டு தரலாம். வீடு எல்லாமே சூப்பர் வீடுங்க எல்லாமே. அதுபோக கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டியும் தரலாங்க. உங்களுக்கு ஒரு இருபது லட்ச ரூபாயிலேருந்து கேட்டாலுமே ஒரு ஒன்றரை சென்ட் இடத்துல அந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துடலாம். உங்களுக்கு தேவைப்படுற நண்பர்கள் நம்ம தொடர்பு கொள்ளுங்க. சுற்றி பாருங்கள், ஃபுல்லாகவே வீடு தான் ஃபுல்லாகவே. இது ரயில்வே ஸ்டேஷன் இதுலேருந்து பக்கம் தாங்க. நடந்து கூட வாக்கிங் டிஃபரெண்ட் தான், பக்கத்துலேயே போயிடலாம். பஸ் ஸ்டாண்டு ஒரு ஒன்று ஒன்றரை கிலோமீட்டர் தான் இருக்குது. மேலே ஃபுல்லாகவே எம்எஸ்பிஎல் தளச்சங்கள் போட்டிருக்காங்க. வாட்டர் டேங்க் கொடுத்துருக்காங்க சூப்பராக. இந்த மாதிரி இன்னொரு சூப்பர் ப்ராப்பர்ட்டியில் சந்திப்போங்க. நன்றி, வணக்கம்.